தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பாரு. மாமா கிட்ட இருந்து பாடி லாங்குவேஜ். மாமா உடம்புக்கு போயிட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இந்தி பக்கம் போயிட்டு அப்படியே ஆந்திவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு
ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ.
சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு? சிவா தெரியும்ல, அதனால எனக்கும் தெரியும், கேளுங்க.
தெரியும் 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 தெரியும். ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. அவர்
எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏதாவது
ஸோ இவ்வளோ நாள் இந்த பயணத்தில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியனை மாறி இருக்காரு. ஸோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்தில் இருக்காங்க. ரெண்டு பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூரிய அவர்கள் சேதுவனன்ட்டு ஒரு விஷயம் எடுத்துக்கணும், SK இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பாரு.
SK இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியனை ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதனோட படம் எந்த படம் ரீமேக்?
புரியல.
ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அதுல அவரும் தானே ஹீரோ.
இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்றாருன்னா போஸ், நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பாண்டியா யாரு நான் பண்ணுவா?
அப்ப அவர் ரோல் யார் பண்ணா
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்கள் பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ணிட்டேன் வேணாம், விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன்.
அண்ணா நீங்க வேற ஏண்ண?
ஓகே தம்பி, அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும்.
சரிண்ணா, ஓகே.
ஓகே ஓகே. மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியண்ண. ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புக்கு போன ஒரு பத்து புடி சட்டை போல டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆமாம், எல்லாம் ஒரு எப்படி ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்க போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிடுவேன். மாமா உடம்புக்கு போன்ட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறையா பேர்ட்டு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இந்தி பக்கம் போயிட்டு வளைச்சு பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போகிற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படியே தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவன் தான் அவன் வந்துடுவான். அதுக்கப்புறம் மறுநாள் இவங்க தானே, நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் தானே பார்த்துக்கிற போகிறாங்க, அவங்க பாடு.
அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணிவாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்கள் ஃபாலோ பண்ணுற கோட்டோ ஏதோ ஒன்று, சேது ஒன்று ஒரு விஷயம், SK ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம்னா ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க? சேது ஒரு ஒரு விஷயம்.
இருக்கு, நான் தான் பெரியவரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த SK ட்ராவல்ஸ்னு ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு அது தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா,
தொழிலை சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. நீ வாழ்க்கை நல்லா இருப்ப, அந்த பயம் அவசியம் இல்லாது.
நன்றி மாமா, நன்றி மாமா,
ஸோ இன்னைக்கு போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் இந்த ஆஃப் the matter.
thank you மாமா,
அதனால் வாழ்த்துக்கள்.
thank you மாமா.
எஸ்கேண்ணா
ஆ அட்வைஸ்லாம் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை.
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு அன்பா, ஒரு ஒரு அன்பு அண்ணனுக்கு நீங்க தான்.
இல்லை இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியராக தான் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே
ஒரு விஷயம் எங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏதாவது இல்லைடா. இப்போ இப்போ சொல்கிற நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால் எனக்கும் தெரியும்.
தெரியும் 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 தெரியும். இங்கே பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்கள் ச சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும்போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம். நிறைய கதை சொல்லியிருக்கான். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாகனா கூட சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்.
கேளுங்க.
தம்பி
அவர் நீங்க அண்ணனே இல்லைண்ணே, நம்ம சொல்றேன், சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி,
ஈஸ்ட் பண்ண தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்காரு தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன்ட்ட எதுனாலும் நான் கேட்டுக்குவேன்.
எங்கள் அட்வைஸ்லாம் இல்லை, இன்னும் நீங்கள் மேல் மேல் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பயுமே விட்டுறாதீங்க. ஏன்டா அவனை எங்கே போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன். இதை நான் சொல்வேன்.
ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு ஃபைனல் ஆசை, சூரியனோட ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமாக சூரியனுக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது. So photo to be framed ப்ளீஸ்ண்ணா.
முதல்ல ஒரு சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா?
ஆ சாதாரண.
ஆ.
லார்க் ஸ்டுடியோஸ் வழங்கும் திரு குமார் அவர்கள் வழங்கும் கருடன் இந்த ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச்சை சிறப்பாக நான் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி. படம் வேர்ல்டு வைட் மே முப்பத்தோராம் தேதி ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவும் அதற்கு எப்பயும் போல் தேவை. Thank you, thank you so much. அந்த நேரத்தில் சேதுண்ணா, SK அண்ணா எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 நன்றிகள். என்டையர் டீம் சார்பாக Vetrimaaran sir, thank you so much sir.